ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து, அதாவது சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் வந்து எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா 18/1/2024, அதாவது 8:45 இரவு 8:45 அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிரன். தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஒவ்வொரு இந்த எல்லா ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது லக்கணம் வந்து சிம்ம லக்கணத்துல பிறக்கிறாரு, பெயர்ச்சி ஆகிறாரு. 2ல கன்னில வந்து கேது, புதன், செவ்வாய், சுக்கிரன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில. சூரியன் வந்து மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. ராகு மீனத்துல இருக்காரு. சந்திரன் குரு மேசத்துல இருக்காரு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. சூரியன்னா என்ன வலிமை, சந்திரன்னா என்ன வலிமை, மற்ற கிரகங்கள் எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. நம்ம வந்து சுக்கிரனை வந்து மெயினா பார்க்கிறோம். இந்த சுக்கிரன் வந்து ஏன் இந்த நம்ம மெயினா பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் வளர்ச்சி, உற்பத்தி, குடும்பம் வாழையடி வாழையா வளருது அப்படின்னு நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த குழந்தை வாழையடி வாழையாக அது வளர்ந்து ஒரு குடும்பம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பே வந்து அந்த சுக்கிரன் தான் கொடுக்குறாரு. குரு பகவானும் அதுக்கு முக்கியம். இருந்தாலும் சுக்கிரனுடைய கடமை, ஒவ்வொரு கிரகத்தினுடைய கடமைகள் அப்படி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த அதாவது 18/1/2024 8:45 இரவுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சியாகி அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு, அதை பார்க்கறதுனால என்ன பண்ணலாம்? அதாவது சுக்கிரனுக்கு வந்து 7ஆம் பார்வைங்கிறது மட்டும்தான்.
அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அப்படி பார்க்கறதுனால என்ன பலன் உண்டாகும். அதாவது இது வரைக்கும் 2023 முடிஞ்சு 24 வந்துருச்சு. இந்த 2023ல இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிகள்லாம் வந்து படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு நல்ல நிலையில வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆயிடுச்சு. சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் அஸ்தமனத்துல இருந்தாலும் கொஞ்ச நாள் அதெல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல நிலையில தனுசு வீட்டுல இருக்காரு. அது இல்லாம சனி பகவான் ஆட்சியில இருக்காரு. மேச வீட்டுல வந்து குரு பகவான் இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. இப்ப இப்படி இந்த கிரகங்களுடைய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், உங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதி ரிஷபராசியினுடைய அதிபதியும் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது, அதாவது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடமான சகோதர ஸ்தானத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் பெயர்ச்சியாகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். சுக்கிரன் என்பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவருக்கு அதை விட ஒரு பெரிய பாக்கியமான விஷயம் வேற எதுவுமே இல்லை. உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு அப்படின்னா துலாம் ராசியா இருக்கட்டும், துலாம் லக்கணமா இருக்கட்டும், லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ ஆட்சி பலத்துல நல்ல நிலைமையில இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாயோட சேர்ந்து நல்லா இருக்காரு அப்படின்னா செவ்வாய் நல்லா இருந்தால் ஒரு ஆடம்பரமான வீடு, இடம், சொந்தமான ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதா நடக்கும். அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் நல்ல ஒரு மாற்றங்கள் அதுல ஏற்படும். ஒரு பிறப்பு ஜாதகத்துல விதி ஜாதகத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கம் நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவருடைய அந்திம காலம், கடைசி காலம் வரைக்குமே அவருடைய வாழ்க்கையில செல்வந்தரனா வாழ்ந்துட்டு செத்துருவேன். இது கண்டிப்பா நடக்கும். சுக்கிரன் பலவீனம் அடைந்தால், சுக்கிரன் வந்து பலவீனம் அடைந்தால், ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து நல்ல நிலையில இல்லாம பலவீனமா இருக்கு அப்படின்னா அவர் என்னென்ன பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயமே அவர்கிட்ட இருக்காது.
வாழ்க்கையில வந்து ஒரு பிடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், காசு பணம் இதெல்லாமே வந்து ஒரு சில குறைபாடுகள் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அலங்காரமான மாளிகை, சொகுசான காரு, காசு பணம் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை, அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன். ஆணா இருந்தாக சுக்கிலம், பெண்ணா இருந்தா சுரோனிதம். ஒரு குடும்பம் தழைச்சு வாழையடி வாழையா வளருது அப்படின்னா அதுக்கு காரணம் சுக்கிரன். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பலவீனம் ஆனார் அப்படின்னா அவன் வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிற ஒண்ணு இல்லையே இல்லை, ரொம்ப குறைவு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்ன, ஒவ்வொரு கிரகத்துக்குமே வந்து பலன் உண்டு. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான வேலையை செய்யும். குரு பகவான் குழந்தைக்கு காரகர்னு சொல்றோம். அப்படி குழந்தை உருவாகுவதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய துணையும் வேணும். சுக்கிலம் ஒரு உடம்புல வந்து சுக்கிலம் நல்லா இல்லை அப்படின்னா அவன் வாழ்க்கையில அவன் வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை. சுரோனிதம் இல்லை அப்படின்னா ஒரு குழந்தை பேர் இல்லை, பணம் இல்லாதவன் பணத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றோம், பழமொழி சொல்லுவோம். குழந்தை பேர் இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கையில எல்லாமே ஒரு சந்தோஷங்கிறதே ரொம்ப இழந்துருவாங்க. குழந்தை பேர் இல்லாம, அதாவது இன்னைக்கு வந்து டெஸ்ட் பேபி அந்த மாதிரி எல்லாம் போறாங்க, அப்படி பெத்துக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுக்குடைய காரணம் என்ன? அவங்களுக்கு சுக்கிலம் சுரோனிதங்கள் சரியா இல்லை அப்படின்னா தானே அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் போகணும். அப்ப வாழ்க்கையில சந்தோஷங்கிற ஒரு விஷயம் ரொம்ப கம்மி சொல்றதுக்கான காரணம் அதுதான். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். ஆனா உங்களுடைய ராசியோ லக்கணமோ மிதுன அது துலாம் ராசியா இருக்கட்டும், துலாம் லக்கணமா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீதி நியாயம் நேர்மை ஒரு கரெக்டா வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு 4க்கும் 5க்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். அவர் வந்து உங்களுடைய ராசியில உச்சமாகக்கூடிய ஒரு இடம் இது. அதனுடைய துலாக்கோல் ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாக்கோல். அது எப்படி கரெக்டா இருக்குமோ அந்த அளவுக்கு நீதி நியாயம் நேர்மை அப்படி செல்லக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அது சனி ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அவர். அவர் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் அங்கே சனீஸ்வரன் உச்சமாகிறார் அப்படின்னு ஒரு எந்த கிரகங்கள் உச்சமானாலுமே 200 மடங்கு பலனை கொடுத்தாகணும். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0%. ஒரு கிரகம் வந்து ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100 மடங்கு. ஒரு கிரகம் உச்சம் பெறுதுன்னா 200 மடங்கு பலனை கொடுப்பார். அப்படி கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குரு பகவான் 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி உங்களுக்காக 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வையா கலத்திரஸ்தானம் கல்யாணத்துக்கு உண்டான பார்வையா பாக்குறாரு.
ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை துலாம் ராசியில விழும் பொழுது அவங்களுடைய வயதுக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் கண்டிப்பா உருவாயிரும். குழந்தை பேறு இல்லாத ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு உண்டாகும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிச்சயிக்கப்படுறதோ, திருமணம் நடக்கிறதோ, இல்லை அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துடும். எந்த காரணத்தை கொண்டும் அடுத்து வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடி வந்து எந்த காரணத்தை கொண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் தவறு பார்க்கையில தவறுகள் நடக்காது. குரு பார்த்தால் கோடி நன்மை, இது கண்டிப்பாக நடக்கும் இல்லையா? அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குறைபாடுகள் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும் இல்லையா? துலாம் ராசியில இன்னைக்கு வந்து கேது பகவான் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருந்தார். அவரு இன்னைக்கு அவருக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். 12ஆம் இடத்துக்கு போனதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை குரு பகவான் துலாம் லக்கணமா இருக்கட்டும், துலாம் ராசியா இருக்கட்டும், 7ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானங்கள் தனுசு ராசியில பாக்குறாரு. இந்த முயற்சிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த தனுசு ராசி குரு பகவான், இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியவே அவர் பார்க்கறதுனால குரு அப்படின்னாலே குழந்தைக்காரகன். அவங்களுடைய தன்மை எப்படி இருக்கும்? ரொம்ப சூப்பரா நல்லவரா இருப்பாரு. ஒரு 10 பேரை வந்து வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. ஒரு குடும்பம் இருக்குன்னா குடும்பத்துடைய தலைவன் அவரு. அந்த குடும்ப தலைவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரை எப்படி பார்த்துக்கணும், எப்படி பண்ணணும், எப்படி வழி நடத்தணும், யாரை தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், யாரை அடிச்சு வேலை வாங்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் குடும்ப தலைவனுக்கு. அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். கோபத்தினால ஒரு சிலர் சாதிப்பாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு பேசியே வந்து பாத்தீங்க அப்படின்னா குணத்தினாலேயே சாதிப்பாங்க. அப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கிற தன்மை உண்டு. அந்த குணத்தினால சாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவளை ஒரு மனசை கஷ்டப்படுத்தாது. கோவப்பட்டா மனசை கஷ்டப்படுத்தும். அப்ப இந்த துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதினால் அந்த மாற்றங்கள் நல்லதா இருக்க வாய்ப்பு உண்டு, பயப்படாதீங்க. அடுத்து வந்து உங்களுடைய 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்தையே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் இருந்து உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறார். குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம், இளைய தாரம். இந்த திருமணம் ஆகி மறுமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர், அந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு விடிவு காலமா மாறும். குறைகள் இருக்கவே இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே ஒரு பெரிய விஷயம். அதாவது இந்த துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த 3 நட்சத்திரங்கள்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் 2 பாதங்கள். சித்திரை வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. இருந்து உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை வந்து அவர் வந்து தனிமையில பார்க்கிறாரு. புதன் செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து பார்க்கிறாரு. அப்போ 9ஆம் இடத்தை பார்க்கையில அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்து பத்தான விஷயங்கள், பணங்கள், வரவு செலவுகள், இது எல்லாமே ஒரு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஒரு 4-5 ராசிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்கு. அந்த 4-5 ராசிகள்ல துலாம் ராசியும் இந்த 2024 வெற்றியை காணக்கூடிய ராசிகள். இந்த 2024க்கு மேல நாலுல வந்து 4வது மாசத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அவர் குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடத்தை பார்க்கையில தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் வெற்றியை காணக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும். இந்த சித்திரை நட்சத்திரம்ங்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடு நீங்க செய்யறதுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமா தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பயப்படாதீங்க. அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்காரு. 6ல ராகு இருக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருந்தாலும் 6ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல 6ஆம் இடத்த அதிபதி 7ல இருக்கார். அப்ப உங்களுடைய ராசியவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் 7ல இருந்து பார்க்கறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டாக வாய்ப்புகள் உண்டு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்குமே. அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம் தான். அதுதான் ராகு நட்சத்திரம். ராகு பகவான் உங்களை 6ல இருக்காரு. அந்த 6ஆம் பதத்தை முதல்லயே சொன்னோம். இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து ஒரு பிஸ்னஸா இருக்கட்டும், பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், வெளியூர் வெளிப்பயணங்கள் செயல்றதா இருக்கட்டும், எல்லா வகையிலும் திறமையான ஒரு திறமசாலியா இருப்பாங்க. அந்த திறமையாகப்பட்டது அவருடைய வாழ்க்கையில் வெற்றியை காணக்கூடிய இடமாக அமையும்.
இந்த ராகு பகவான், அதாவது ராகு கேது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சொந்தமா இந்த 12 கட்டங்கள்லயும் வீடு எதுவுமே இல்லை. அவங்க எந்த வீட்டுக்கு பெயர்ச்சி எல்லா கிரகங்களுமே முன்னோக்கி நகரும், இந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி நகரும். இந்த பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் அந்தந்த ராசியில பெயர்ந்து எங்கே வருதோ அந்த வீட்டை அவங்களே சொந்தமாக்கிக்கிறது அவங்களுடைய வேலை. 1.5 வருஷம் அவங்களுடைய பயண காலம். அப்ப இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கஷ்ட சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் நிறைய இருக்காங்க. அப்படி அனுபவிச்சாலுமே அவங்களுக்கு இந்த குருவினுடைய பார்வையில் இருக்கையில குரு பார்த்தால் கோடி நன்மை, தோஷங்கள் பறந்தோடிடுச்சு, நல்லது நடக்க போகுது, பயப்படாதீங்க. அடுத்து வந்து விசாக நட்சத்திரம். விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் அவர் வந்து உங்களுடைய 10ஆம் இடத்து இல்லை, குரு பகவான் வந்து 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி. உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி. ஏழாம் இடத்துல போய் அவர் இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்து தான் அவர் 5, 7, 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே சுபமாக மாறும். அது எந்த வகையிலும் குறைகள் இல்லை. அதாவது சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்கள்ல எதா இருந்தாலுமே இந்த தை மாசத்துல வந்து 4ஆம் தேதி வியாழக்கிழமை அவர் வந்து மாறுறாரு. தை மாசத்துல தை பொங்கல் வருது. இந்த மாதிரி ஒரு சில விசேஷங்கள்லாம் வருது. இது வந்து தமிழர் திருநாள். தைப்பொங்கல் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழருடைய திருநாள். இதை வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப வந்து ஃபேமஸாக கொண்டாடுவாங்க பொங்கல் அப்படிங்கிறத. பொங்கல் வச்சு மாட்டுக்கு சாதம் ஊட்டுறது அந்த மாதிரிலாம் இருந்தாலும் இவங்க இந்த துலாம் ராசியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். துலாம் ராசிக்கு வந்து இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்களுமே இந்த சுக்கிர பயிற்சியானது நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்புகள் சின்ன லெவலில் கிடைச்சாலும் பெரிய லெவலில் கிடைச்சாலும் வாய்ப்பை பயன்படுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.